This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் திருக்கோவில் பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இலுப்பைபட்டு அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து இருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இத்தலத்து இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இங்கு தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகிய பஞ்ச பாண்டவர்கள் வழிபட்ட பஞ்சலிங்கங்கள் உள்ளது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது முப்பதாவது தேவார தலமாகும். இந்த திருக்கோயிலுடைய பொது தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்குள்ள கோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டது. பிரகாரத்தில் திரௌபதி வழிபட்ட வலம்புரி விநாயகர் இருக்கின்றார். இவருக்கு அருகிலேயே இடம்புரி விநாயகரும் இருக்கின்றார். ஒரே இடத்தில் இரட்டை விநாயகர்களை தரிசனம் தரிசனம் செய்வது விசேஷம். கோவிலுக்கு எதிரே வெளியில் விஜய விநாயகர் இருக்கின்றார். இவரிடம் வேண்டிக் கொள்ளும் அனைத்து செயல்களும் வெற்றியடையும் என்பது நம்பிக்கை. இலுப்பை மரங்கள் நிறைந்த பகுதி என்பதால் இத்தலம் இலுப்பைப்பட்டு என்று அழைக்கப்பட்டது. திரு திருப்பழமன்னி படிக்கரை, மது மது கவனம் என்பது இத்தலத்தின் வேறு பெயர்களாகும். இத்தலத்தில் சு சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் சிவன் அர்ஜுனனின் வாளை ஒளித்து வைத்து அருள் செய்த திருவொளிபுற்றூர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலினுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா கணவனை காத்த அம்பாள். பாற்கடலை கடைந்த போது வாசுகி பாம்பு கலப்பில் களைப்பில் விஷத்தை கக்கியது. தேவர்களை காப்பதற்காக விஷத்தை சிவன் விழுங்கினார். அவ்விஷம் சிவனின் உடம்பில் சேராமல் இருப்பதற்காக அம்பாள் சிவனுக்கு பின்புறமாக இருந்து அவரது கண்டத்தை தொண்டைக்குழியை பிடித்து நிறுத்தினாள். விஷம் கழுத்திலேயே தங்கியது. இதன் அடிப்படையில் இத்தலத்தில் சிவன் சன்னதிக்கு பின்புறம் அமிர்தவல்லிக்கு சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. அமிர்தத்தில் கலந்திருந்த விஷத்தை நிறுத்தியவள் என்பதால் இப்பெயரில் அழைக்கப்படுகின்றாள். கணவனை காத்த அம்பாள் என்பதால் இவளிடம் வேண்டிக் கொண்டால் பெண்களுக்கு கணவன் மீது பாசம் அதிகரிக்கும். தீர்க்க சுமங்கலியாக வாழலாம் என்பது நம்பிக்கை. இவள் தன் இடது கையால் பாதத்தை காட்டியபடி அருள்வது சிறப்பு. பஞ்சலிங்க தலம். பொதுவாக சிவன் கோவில்களில் ஒரு மூலவர் மட்டுமே இருப்பார்கள். அரிதாக சில தலங்களில் இரண்டு மூலவர்கள் இருப்பார்.
ஆனால் இங்கு ஐந்து சிவன் தனித்தனி சன்னதிகளில் இருக்கின்றார்கள். தர்மர் வழிபட்ட சிவம் சிவன் நீ திரு நீலகண்டேஸ்வரர், அர்ஜுனன் வழிபட்ட சிவன் படிக்கரைநாதர், பீமனால் வழிபட்டவர் வழிபடப்பட்டவர் மகதீஸ்வரர், நகுலன் வழிபட்டவர் பரமேஸ்வரர், சகாதேவன் வழிபட்டவர் முத்துகிரீஸ்வரர் என்ற பெயர்களில் அருளுகின்றனர். இவர்களின் திரு நீலகண்டேஸ்வரர் படிக்கரைநாதருக்கு அம்பிகை சன்னதி உண்டு. படிக்கரைநாதர் சன்னதியிலேயே மங்களாம்பிகை தெற்கு நோக்கியபடி இருக்கின்றாள். பீமன் வழிபட்ட சிவன் சோ சோடசலிங்கமாக பதினாறு பட்டைகளுடன் இருக்கின்றார். பதினாறு செல்வமும் பெற இவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். நலன் வழிபாடு. ஐந்து மூர்த்திகளிலும் மூர்த்திகளும் மூலவராக இருந்தாலும் நீலகண்டேஸ்வரர், படிக்கரைநாதர் இருவரும் பிரதான மூர்த்திகளாக வணங்கப்படுகின்றார்கள். இவர்களுக்கு எதிரில் மட்டுமே நந்தி இருக்கின்றது. சகாதேவன் வழிபட்ட முத்துகிரீஸ்வரர் தெற்கு நோக்கி இருக்கின்றார். சாஸ்திரம் ஜோதிடம் கற்பவர்கள் இவரிடம் வேண்டிக் கொள்கின்றார்கள். சனி பகவானால் பிடிக்கப்பட்ட நல மகாராஜன் ஏழரை சனியின் முடிவு காலத்தில் சிவ தலங்களுக்கு சென்று தரிசித்து வந்தார். திருக்கடையூர் செல்லும் முன்பு அவர் இந்த தலத்தில் பஞ்சலிங்கங்களை தரிசனம் செய்தார். அப்போதே தனக்கு சனியின் ஆதிக்கம் குறைந்திருப்பதை உணர்ந்து கொண்டாராம். எனவே இங்கு வேண்டிக் கொண்டால் சனியின் ஆதிக்கம் குறையும் என்பது நம்பிக்கை. இந்த திருக்கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் செய்தபோது இங்கு சில காலம் தங்கியிருந்தார்கள். சிவ பூஜை செய்ய விரும்பிய அவர்கள் இங்கு தேடி பார்த்தும் லிங்கம் கிடைக்கவில்லை. எனவே அவர்கள் ஐந்து பேரும் ஒரு இலுப்பை மரத்தின் அடியில் இலுப்பை காயில் விளக்கேற்ற சிவனை மானசீகமாக மனதில் நினைத்து வணங்கினார்கள். சிவன் அவர்கள் ஐந்து பேருக்கும் தனித்தனி மூர்த்தியாக காட்சி தந்தார். அவர்கள் சிவனிடம் தங்களுக்கு அருளியதைப் போலவே இங்கிருந்து அருள் செய்ய வேண்டுமென வேண்டிக் கொண்டார்கள். சிவனும் ஐந்து மூர்த்திகளாக எழுந்தருளினார். தற்போதும் இந்த கோவிலில் ஐந்து லிங்கங்கள் தனித்தனி சன்னதியில் இருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரையில் பத்தாம் நாள் பிரம்மோற்சவம், சிவராத்திரி, திருக்கார்த்திகை ஆகியன. திறக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மாலை மூணு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த திருக்கோவில் வந்து பிரார்த்தனை என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, நோய்கள் நீங்குவதற்கு, பணியில் சிறப்பிடம் பெறுவதற்கு இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். பதினாறு பேர்களும் பெற சோடச லிங்க சன்னதியில் வழிபடுகிறார்கள். நீங்கள் என்ன நேர்த்திக்கடன் செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்து அபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகிறார்கள். இந்த திருக்கோவிலினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இந்த தலத்து இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.